தஞ்சாவூர் G R T jewellery வழங்கும் கோலம் கோலாகலம், மகளிர்களுக்கான கோல போட்டி.
கோலம் கோலாகலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வாடிக்கையாளர் வரவேற்க மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வருடத்துக்கான கோலம் கோலாகல போட்டி சிறப்பாக தஞ்சாவூர் ஜிஆர்டி மூலமாக நடத்தி முடிந்தது. இதில் கலந்து கொண்ட அனைத்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் வெற்றி பெற்ற வாடிக்கையாளருக்கு ஜிஆர்டி சார்பாக பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோமா. இதுவரை நம்மளுடைய ஜிஆர்டியில் வந்து நம்ம அறுபது கிளைகள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அறுபது கிளைகள் வந்து நம்மளோட வாடிக்கையாளர்களின் ஆதரவோடு நம்ம வந்து இந்த அறுபத்தோரு கிளைகள் நம்ம ஓப்பன் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நம்மளுடைய அறுபத்தோரு கிளைகள் இல்லாமல் இன்னும் நூறு கிளைகள் நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம மேனேஜ்மெண்ட் வந்து ரெடியாக இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம ஒரு லட்சம் ஸ்டாஃபுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய மேனேஜ்மெண்ட்டின் கனவாக இருக்கிறது. இதற்கு உங்கள் போல வாடிக்கையாளர்களே பேராதரவு மூலயமாக நம்மளுடைய நூறு கிளைகள் ஓப்பன் பண்ண ரெடியாக இருக்கிறோம். உங்களோட சப்போர்ட்டு ஆதரவு எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. சென்னையிலேருந்து வர்றதுனால இந்த கோலம் கோலாகலம்ங்கிறத பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா கோலம் போடுறதுங்கிறதையே குறைஞ்சிட்டு வர சமயத்துல இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வச்சு இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணி ஜிஆர்டில அதை சூஸ் பண்ணி உங்களுக்கு அவார்ட் கொடுத்துருக்குறாங்க, வின்னர்ஸ் அவார்ட் கொடுத்துருக்குறாங்க. உங்களுடைய சப்போர்ட் தான். இப்ப தம்பி சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த அளவுக்கு சிக்ஸ்டி ஒன் ஷோரூம்ஸ் வந்திருக்கு அப்படின்னா நீங்க கொடுத்த சப்போர்ட் தான். இதுல வந்து இன்னைக்கும் நம்ம எம்டிஸும் சேர்மனும் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், அவங்க தான் நமக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி அப்படிம்பாங்க. நாங்க கொடுக்கறது கிடையாது, கஸ்டமர்ஸ் தான் உங்களுக்கு வந்து இந்த இந்த யூனிஃபார்ம் கொடுக்குறாங்கன்னா நீங்க யாருக்கு ரெஸ்பான்சிபிளா இருக்கணும்னா கஸ்டமர்ஸ். நீங்க இத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த அவார்ட் வின் பண்ணியிருக்கிறீங்க, தேங்க்ஸுங்க. நான் உங்களுக்கு வந்து இந்த அவார்ட் கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். Thank you. First Abhinaya,
Abhinay
அடுத்து அடுத்த நேம்
அடுத்த நேம் ரேகா, புதுக்கோட்டை மாரியம்மன் கோயில்.
கூட இங்க இருக்கு, அங்க பாருங்க.
பரிசு பெற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தஞ்சாவூர் ஜிஆர்டி சார்பாக இறுதியாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என் பேர் அபிதா. நான் இபி காலனி தஞ்சாவூர்லேருந்து வரேன். ஜிஆர்டி நடத்தின கோலம் கோலாகலம் ஷோல நிகழ்ச்சியில் நான் கலந்து வின் பண்ணியிருக்கேன். அதுக்கு thank you G R T.
என் பேர் ரேஷ்மா. நான் கீழவசாச்சாவடியிலேருந்து வரேன். ஜிஆர்டி நடத்தின கோலம் கோலாகலி கோலாகலம் போட்டியில் வந்து நான் கலந்துக்கிட்டு வின் பண்ணியிருக்கேன். Thank you G R T. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ராசியான கடையும் கூட. Thank you.